ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, எப்படியாச்சும் ஹஸ்பண்ட் சார்கிட்ட வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கணும், இவங்களை இப்படி திடீர்னு தத்தெடுக்கிறது சரி வராது அப்படின்னுட்டு நேரா மாறி சூர்யா கிட்ட எடுத்து சொல்றாங்க. இங்க பாருங்க ஹஸ்பண்ட் சார், ஒரு நாலஞ்சு வருஷம் போகட்டும், அதுக்கப்புறமா அவங்க கூட பழகி பார்த்துட்டு அவங்க குணம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நாம இந்த முடிவெடுக்கலாமே அப்படின்னதும், இங்க பாரு மாறி, ஏற்கனவே தாராமா மேல உனக்கு கோபம், அது எந்த காரணத்தால இருந்துச்சுன்னு எனக்கு சமீபத்தில் தான் தெரிஞ்சிச்சு. ஆனா இப்போ வந்திருக்கிறவங்க கண்டிப்பா தாராமா கிடையாது மாறி, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. ஏன்னா தாராமாவை நல்லபடியா எல்லாம் முடிச்சுட்டு வந்ததே நான் தான். அப்படி இருக்கும்போது இது எப்படி தாராமாவா இருக்க முடியும்? அது ஏன் மாதிரி உனக்கு புரியுதுல்ல? இங்க பாரு, நான் ஒன்று மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அது வந்து தாராமா கிடையாது, மாயாமா. எனக்கு இப்போ அம்மா இல்லை, அது கவலையே இல்லை மாறி. அதனால நான் சட்டப்படி அவங்கள என் சொந்த அம்மாவா தத்தெடுக்கிறது தான் எனக்கு சரி மாறி. ப்ளீஸ் அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு சூர்யா போனதும், ச்சே, நம்ம என்ன சொன்னாலும் ஹஸ்பண்ட் சார் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரே. இப்போ கண்டிப்பா உண்மை தெரிஞ்சா மறுபடியும் நீங்க உடைஞ்சு போவீங்க ஹஸ்பண்ட் சார், இதெல்லாம் நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன் அப்படின்னுட்டு மாறி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தாராவை தான் காமிக்கிறாங்க. தாரா வந்து செம்ம மாசா ரூம்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சங்கரபாண்டி வராங்க. சிஸ்டர் அப்படின்னதும் உடனே மாயா மாதிரி எழுந்திருச்சு நிற்கிறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? இங்க பாருங்க, நீங்க எனக்கு சிஸ்டர் இல்லை தான், இருந்தாலும் நீங்க என்னோட சிஸ்டர் மாதிரி தானே இருக்கீங்க. அது மட்டும் கிடையாது, ஆரம்பத்துல எங்க தாரா சிஸ்டர் இருந்தப்போ இந்த வீட்டுல எங்க தாரா சிஸ்டர் எவ்வளோ கம்பீரமா சூர்யாவுக்கு பிடிச்சவங்களா இருந்தாங்க தெரியுமா? இப்போ அதே மாதிரி தான் நீங்களும் ஆக போறீங்க. ஏன்னா இப்போ சூர்யா மாப்பிள்ளை உங்களை தத்தெடுக்க போறாரே சொந்த அம்மாவா, அதனாலதான் சொல்றேன். இப்போ சில பல விஷயங்களை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லணும். நான் எப்படி எங்க தாரா சிஸ்டருக்கு நல்ல விசுவாசியாவும் ஒரு நல்ல நம்பிக்கை உடையவனாவும் இருந்தனோ அதே மாதிரி தான் நானும் இப்போ என் மாப்பிள்ளை உங்களை தத்தெடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல விசுவாசியா இருப்பேன். என்ன நம்புங்க சரியா? அதனால நீங்க என்ன உங்க தம்பியா ஏத்துக்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னதும் தாரா எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு சங்கரபாண்டி கிளம்பினதும் செம மாசா ஏய் சங்கரபாண்டி அப்படின்னு தாரா கூப்பிடுற போல கூப்பிடுறாங்க. என்னது சிஸ்டர்கிட்ட குரல் மாதிரி இருந்துச்சு, ஒருவேளை சிஸ்டரா சிச்சே இது மாயாவே அப்படின்னுட்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா தாரா வந்து காலுக்கு மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து சங்கரபாண்டி அதிர்ச்சி ஆறாங்க. என்னது சாந்தமா இருக்கிறது திமிரோடையும் அந்த கம்பீரத்தோடையும் தாரா சிஸ்டர் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு நேரா வந்து என்ன இப்படி இருக்கியே அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம தாரா வந்து சங்கரபாண்டி மங்குனி மண்டையா நான் தாண்டா தாரா அப்படின்னதும் என்ன சொல்றீங்க அப்படின்னதும் மண்டையில போட்டு டங்கு டங்குன்னு குத்துறாங்க தாரா. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க நம்ம சங்கரபாண்டி. டேய் நான் தாண்டா உன் சிஸ்டர் அப்படின்னதும் நம்ம சங்கரபாண்டிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அந்த இடத்துல குதி குதின்னு குதிக்கிறாங்க. சிஸ்டர் நீங்களா சிஸ்டர், என் சிஸ்டர் வந்து உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி செம்மையா ஹாப்பி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து.